நாட்டில் மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு சந்தேக நபர்கள் கைது. சுமார் ஒரு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் சுமார் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான நாற்பத்தி ஏழு கஞ்சா பொதி மீட்பு. சந்தேக நபர்கள் மூவர் கைது. யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டி, போதைப்பொருள் வியாபாரம், வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் சரணடையுமாறு அரசாங்கம் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் ஐந்து இளைஞர்கள் கைது. குருநகர், மணியந்தோட்டம், அரசடி பகுதிகளில் போலீசார் விசேட சுற்றி வளைப்பு. கிளிநொச்சி விஸ்வமடு பகுதியில் வாகன விபத்து, இளைஞர்கள் இருவர் காயம். யாழ்ப்பாணத்தில் பெண் ஒருவரின் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்ற நபர் மக்களால் மடக்கி பிடிப்பு. வெளியாகியது பரபரப்பு சிசிடிவி காணொலி. புத்தளம் உடப்புவ பகுதியில் கோடி ரூபாய் மதிப்புள்ள வெண்கட பரவா பாறை மீன்கள் வலையில் சிக்கியது. மகிழ்ச்சியில் மீனவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஏஎல் பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் ஏழாம் தேதியுடன் சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை. டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பம். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தங்களுக்கு துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை. நுவரெலியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சீதையம்மன் ஆலயத்தில் ஆறு உண்டியல்கள் உடைப்பு, பணமும் திருட்டு. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயமாக இலங்கை தரச்சான்றிதழ் எஸ் எல் எஸ் முத்திரை அவசியம். வெளியாகியது புதிய அறிவிப்பு.
கிளிநொச்சி விஸ்வமடு பகுதியை அண்மித்த இடத்தில் நேற்று வாகன விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. காரும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயப்பட்ட இருவரையும் அந்த பகுதியால் வாகனத்தில் சென்ற யூடியூபர் ஒருவர் தனது வண்டியில் அழைத்து சென்று தர்மபுரம் வைத்தியசாலையில் சேர்த்துள்ளதாக அறிய முடிகின்றது. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் ஐந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போதை தடுப்பு போலீஸ் பிரிவின் விசேட நடவடிக்கையின் போது குருநகர், மணியந்தோட்டம், அரசடி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் மேற்கே ஆழ்கடலில் நடத்தப்பட்ட விசேட கடற்படை நடவடிக்கையின் போது போதைப் பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் உள்ளூர் பல நாள் மீன்பிடி கப்பலுடன் ஆறு சந்தேக நபர்களையும் கடற்படை கைது செய்துள்ளது. போலீஸ் போதைப்பொருள் பணியகம் நடாத்திய விசேட பரிசோதனையில் போதைப்பொருள் என சந்தேகிக்கப்படும் போதைப் பொருட்களில் இருநூற்றி ஐம்பது கிலோகிராம்களுக்கு மேல் ஐஸ் மற்றும் எண்பத்தி ஐந்து கிலோகிராம்களுக்கு மேல் ஹெரோயின் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சுற்றி வளைப்பில் மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சோதனைகளில் இருந்து ஒரு கிலோகிராம் இருநூற்றி இரண்டு கிராம் ஐஸ், எண்ணூற்றி அறுபத்தி மூன்று கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் குஷ் உள்ளிட்ட பல போதைப் பொருட்களை போலீசார் மீட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் முப்பத்தி ஒரு பேருக்கு எதிராக தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளது. அவர்களில் நான்கு பேருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்டு எட்டு நபர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீசாரால் இன்று நூறு கிலோவிற்கு மேற்பட்ட நாற்பத்தி ஏழு கஞ்சா பொதி மீட்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இருந்த சந்தேக நபர்கள் இன்றைய தினம் கேரள கஞ்சாவை பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் உள்ள கடற்பரப்பில் இறக்க முற்பட்ட போது பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையிலான போலீஸ் சுற்றி வளைத்து நாற்பத்தி ஏழு பொதி கஞ்சாவை கைப்பற்றியதுடன் படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டி, போதைப் பொருள் வியாபாரம், வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் சரணடையுங்கள், இல்லையேல் விரைவில் கைது செய்யப்படுவீர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
எப்படியே அந்த வலைப்பின்னலை உடைச்சு கொண்டு வர்றோம். உடைச்சி இந்த சமுதாயத்தை பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும். போதைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுத்து சமுதாயம் எல்லா மாவட்டத்திலையும் இந்த சீர்திருத்த பள்ளியை போட்டு அவர்களை உள்வாங்கி திரும்பவும் மக்களுடன் இணைக்க வேண்டும். திணிக்கப்பட்டு போதைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இங்கே யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ பிளாக்மெயில் நடக்கும், அட்டூழியம், பெண்களுக்கு கூட பிளாக்மெயில். ஒரு சாரார் ஒரு விலைக்கு விழுத்திட்டமெண்டா அவையில் அடிமை அடிமையாக்கி அரசு உத்தியோகத்தர் சில ஒரு சிலரையும் அடிமையாக்கி ஒரு சில கேங்ஸ்டர் இங்கே நடமாடி தெரியினம். அந்த கேங்ஸ்டருக்கு முடிவு கட்ட போகிறோம் வெகு விரைவில். அவையில் ஒன்று பணிவாக சொல்கிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு போலீஸில் போய் சரணடையுங்க செய்ததை சொல்லி போட்டு. அப்போ ஓரளவு மன்னிப்பு குறைவாக இருக்கும். அல்லது அவர்கள் ஏதாவது போலீஸுக்கு அசம்பாவிதம் காட்ட இந்தியா தப்பி போ ஏதோ நெப்பார்களாக இருந்தால் தகுந்த தண்டனை தேடி வந்து பிடிச்சு கொண்டு போகிறோம். அதோட அதுன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் எங்கிட்ட சொல்லுவோம், பணிவாக கேட்டிருந்த கேங்ஸ்டர் இங்கே ஏன் கேங்ஸ்டராக உருவாக்கப்பட்டீங்கன்னு தெரியும், போய் போலீஸில் சரணடைங்க, சரணடைஞ்சு ஒத்துக்கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை, நாங்கள் இப்படி செய்துட்டோம் எல்லாத்தையும். அப்போ நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக நீங்கள் பாடுபடுங்க. அவர்களுக்கு கேங்ஸ்டர் சொல்கிறோம், பணிவாக போலீஸில் போய் சரணடைஞ்சு நீங்கள் செய்த இதில் குற்றங்களை சொன்னீங்களாண்டா கொஞ்ச காலத்தில் சமூகத்தோட இணையலாம், மன்னிப்பு இருக்குது. அதனால் ஒளிஞ்சிருக்க வேண்டாம், போன்றவர்கள் ஒளிய வேண்டாம், போலீஸில் போய் சரணடைங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை பறித்து சென்ற நபர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகரை அண்டிய பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றுக்குள் வந்த நபர் பொருட்கள் வாங்குவது போல பாவனை செய்து அங்கிருந்த பெண்ணொருவரின் தங்க சங்கிலியை பறித்து சென்றுள்ளார். இதன்போது பல்பொருள் அங்காடியில் இருந்த இரண்டு பெண்களும் சந்தேக நபரை துரத்தி சென்றுள்ளனர். சந்தேக நபர் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு பல்பொருள் அங்காடியிலிருந்து தப்பி சென்ற நிலையில் யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் வைத்து அவர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார்.
போறேன் பின்ன என்ன நீ?
நல்ல இங்க பொடிகள் தான் கலவரத்தாங்க என்ன நடுவலம்.
புத்தளம் உடப்போ பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்ட கடற்தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர்கள் மீன்பிடிப்பதற்காக கடலில் போட்ட ஒரு வலையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெண்கட பரவா என்ற பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மீன்பிடி பருவகாலம் தொடங்கியுள்ள நிலையில் உடப்புவில் உள்ள கத்தமுட்டு வலையில் பதினையாயிரம் கிலோ பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பெருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயமாக இலங்கை தர சான்றிதழ் எஸ் எல் எஸ் முத்திரையுடன் இருக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை நினைவூட்டியுள்ளது. அத்துடன் இதே வகையை சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சாறு பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன்னர் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுவரேலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள ஆறு உண்டியல்கள் நேற்றிரவு உடைக்கப்பட்டு அதில் உள்ள பணம் திருடப்பட்டுள்ளது. இது குறித்து ஆலய நிர்வாகம் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் நுவரேலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி நுவரேலியா சீதையம்மன் ஆலயத்தின் கூரை வழியாக உள்நுழைந்த திருடர்கள் ஆறு உண்டியல்களை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சமூக சுகாதார வைத்திய அதிகாரிகள் உட்பட முன்னூற்றி மூன்று பட்டதாரிகளை இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைக்குள் இணைத்துக் கொள்வதற்கான புதிய நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறையை வலுப்படுத்தும் நோக்குடன் நாளை குறித்த நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நியமனம் வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தங்களுக்கு துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாராளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் ஏழாம் திகதியுடன் நாடளாவிய ரீதியில் சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னாரில் அமைக்கப்பட்டுள்ள காற்றாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட எழுபத்தி ஆறு மீட்டர் நீள காற்றாலை விசையாழியை ஏற்றி சென்ற ஒரு பெரிய லொரி கவிழ்ந்ததில் துறைமுக கட்டடங்கள் சேதமாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மதியம் துறைமுக நுழைவாயிலுக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. கண்ணாடி இழையாலான எழுபத்தி ஆறு மீட்டர் நீள காற்றாலை விசையாழி முப்பத்தி ஆறு தொன் எடையுடையது.